ஏற்றுக்கொண்டிருக்கும் நான் வணங்கும் கடவுளாகிய தமிழினவேந்தர் அவர்களே, எங்களுடன் எங்களுக்கு பல அறிவுரைகளை வழங்க காத்துக் கொடுக்கின்ற மாநில பொதுச்செயலாளர் அவர்களே, என் தலைவரும் என் கழகத்தின் பொதுச் செயலாளரும் துணையே என்று எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கும் இளைஞரணி தலைவர் அவர்களே, இளைஞரணி தலைவி அவர்களே, உங்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கருத்துக்களை மட்டும் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த சமூகம் அடிமைகளாக இருந்தபோது அடிமைகளை உடைத்திருந்து இந்த மக்களுக்கு கடவுளாய் பிறந்த எங்களின் இறைவா, உங்களின் அருளால் பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இந்த சமூகத்தில் பிறக்கவில்லை என்றால் இந்த சமூகம் இருக்கும் போதும் இழிவாகத்தான் பிறந்திருக்கும். உங்கள் பிறப்பினால் இந்த சமூகம் எழுச்சி ஒன்று எழுந்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்று கூட ஒரு வாரத்திற்கு முன்பு ஒரு செய்தியில் வெளியிட்டோம். அந்த செய்தியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் 6 ஆண்டு காலங்களாக எந்த தேர்தலும் நிற்காதனால் உங்களை ஏன் ரத்து செய்யக்கூடாது என்று ஒரு அறிவிப்பு வந்தவுடன் நாய் பேயெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு பேச்சு அடிபட்டது.
அப்படியே இறங்கி போயிடு.
உங்களால் எந்த கட்சி எந்த தேர்தலில் நிற்க முடியுமா என்று. ஏய், கொடியை திருடிய கொடிகாத்த குமரனே, நீ உன்னுடைய கட்சிக்காரர்களை எந்த தேர்தலில் போட்டியிட வச்சிருக்காய்? நீ முதலில் நின்றது ஏறுழவன் சின்னம். அது யாருடைய சின்னம்? அடுத்து சுயேட்சையா நின்றாய், எத்தனாயிரம் ஓட்டு வாங்கினாய்? வெறும் 6000 ஓட்டு. நாங்கள் எங்கள் கழகத்தின் சார்பாக, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வத்திராயிருப்பில் துணை சேர்மான் என்றுள்ளோம். நான் முதுகுளத்தூர் பேரூராட்சி கவுன்சிலில் 3 முறையாக tamilinaவேந்தர் அவர்களின் ஆசிரியருடனும் பொதுச்செயலாளர் ஆசிரியருடனும் 3 முறையாக நான் வெற்றி பெற்றுள்ளேன். ஒரு முறை நான் நிற்கிற இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடவில்லை தோல்வி பயத்தில். இரண்டாவது முறை என்ற இடத்தில் நான் போட்டியிட்ட இடத்தில் அதிமுக நிற்கவில்லை, நான் மட்டும் வெற்றி பெற்றேன். இந்த முறை அதிமுக நின்றது, திமுக நின்றது, அமுக நின்றது. ஆனால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் 35 வாக்குகளும் அதிமுக வெறும் 9 வாக்குகளும் அமுக வெறும் 3 வாக்குகளும் தான் பெற்றிருந்தது. நாயே, என் தலைமை பற்றி கூறுகிறாயே, உனக்கு வரலாறு உண்டா? உன்னால் ஒரு புதுக்கொடியை ஆரம்பித்து பட்டியலிடம் ஏற்றிப்பார். எங்கள் கைகோலா நீ எங்க கொடியேற்ற முடியுமா? கிராமங்கள் நுழைய முடியுமா? கொடி திருடியதை முதலில் தூக்கிவிட்டு நீ புதிய ஒரு கொடியை ஆரம்பித்து விட்டு என் தலைவரிடம் எங்களிடம் நேருக்கு நேர் மோதிப்பார். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி.